வேட்புமனுவால் வசமாக மாட்டிய சு.வெங்கடேசன் தேர்தல் நேரத்தில் காம்ரேட் வசமா சிக்கிட்டாரே. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக தன் தலைமையில் மதிமுக மற்றும் பொதுவுடைமை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி அமைத்து தமிழகத்தில் வெற்றியை பெற்றது. இதற்கு அடுத்ததாக திமுகவின் நிர்வாகிகள் மற்றும் திமுகவின் ஆதரவாளர்கள், மறைமுகமாக திமுகவை ஆதரிப்பவர்கள் என பலரும் சுதந்திரமாக நடமாட ஆரம்பித்தனர் என்பதற்கான விளைவுகளை தற்போது நாம் சந்தித்து வருகிறோம். ஏனென்றால் மணல் வியாபாரத்திலும் கோடிக்கணக்கில் முறைகேடு, அதிலும் திமுகவிற்கு ஆதரவான ஆதரவாளர்கள், தொழிலதிபர்கள் கோடிக்கணக்கில் தங்கள் சொத்துக்களை பெருக்கிக் கொண்டனர். ரியல் எஸ்டேட் பக்கம் சென்றாலும் திமுகவின் ஆதரவில் இருப்பவர்கள் தங்கள் பண பலத்தை பெருக்கிக் கொண்டனர். மேலும் கல்வி நிறுவனங்கள் மற்ற எந்த தொழில் நிறுவனங்களை நடத்தி வந்தாலும் பெரும்பாலான திமுகவின் அதிகார வட்டத்திற்குள்ளும் ஆதரவிலும் இருப்பவர்கள் தங்கள் செல்வாக்கினை பெருக்கிக் கொண்டனர் என்றே கூறப்படுகிறது. இதனை எதிர்க்கட்சி தரப்பினர் கடுமையாக விமர்சனம் செய்து கேள்விகளாகவே முன்வைத்தனர். அதிலும் குறிப்பாக Annamalai எப்படி இந்த இரண்டு வருடத்தில் திமுக ஆட்சியமைத்த குறுகிய வருடத்தில் இவ்வளவு பணத்தை வளர்த்தது என்ற வகையிலான பல கேள்விகளை அவர் முன்வைத்தது திமுகவிற்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்பட்டது. அது மட்டுமின்றி திமுக அமைச்சர்கள், திமுகவின் தொடர்பில் இருக்கும் பல தொழிலதிபர்கள் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையின் சோதனையில் சிக்கி கோடிக்கணக்கில் அவர்கள் வருமானத்தை பதுக்கி வைத்ததும் அம்பலமானது. மேலும் சமீபத்தில் கூட திமுகவின் நிர்வாகியாக இருந்து போதை கடத்தலை ஒரு பக்கம் செய்து வந்த போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் பிடிபட்டதும், இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு தேடப்படும் குற்றவாளி திமுகவின் ஆட்சி தமிழகத்தில் நடந்த பிறகும் திமுகவின் நிர்வாகியாகவே அவன் சுதந்திரமாக நடமாடினான் என்ற பல கேள்விகளை பத்திரிகையாளர்கள் மத்தியில் திமுகவிற்கு Annamalai முன்வைத்தது திமுகவின் வாக்கு வங்கியை குறைத்தது. சரி, திமுக பக்கம் செல்லாமல் பொதுவாக ஒரு அரசியல்வாதி தனது வெற்றியை பற்றிக் கொண்டார் என்றால் அவர் அந்த காலத்தில் தனது குடும்பத்திற்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் சம்பாதித்து விடுவார். அதோடு இன்னும் தனது வாரிசுகளுக்கு வேண்டிய சொத்துக்களையும் சேர்த்து வைத்து விடுவார். மேலும் அரசியல்ல தானப்பா இருக்க, உனக்கு என்னப்பா நல்லா சம்பாதிச்சிடுவ அப்படிங்கிற பேச்சுக்கள் இன்றும் சமூகத்தில் மக்களிடையே வழக்கத்தில் தான் உள்ளது. இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமாக எந்தெந்த வழிகளிலெல்லாம் சொத்துக்களை பெருக்கிக் கொள்ளலாம் என அனைத்திலும் வருமானத்தை ஈட்டி வருகிறது என்று அரசியல் விமர்சகர்களும் கடுமையாக திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் சாடி வந்தனர். இந்த நிலையில் இதனை நிரூபிக்கும் வகையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் மதுரையின் எம்பியாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருந்து வந்த சு.வெங்கடேசன் இந்த முறையும் மதுரையின் வேட்பாளராக தனது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வேட்புமனு தாக்கலில்தான் தற்போது வைத்திருக்க சொத்தின் விபரத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் வெங்கடேசன் தனது அசையும் சொத்துக்களின் மதிப்பாக தொன்னூற்றி எட்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாய் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தனது பூர்வீக சொத்து மதிப்பாக ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் எனவும், மனைவியின் சொத்து மதிப்பாக தொன்னூற்று ஓரு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து எனவும், தன் மகள் யாழினிக்கு எட்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு எனவும் மொத்தமாக இரண்டு கோடியே நான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது உள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆனால் இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது தனது வேட்புமனுவை தாக்கல் செய்யும் பொழுது தன்னிடம் மொத்தமாக பத்தொன்பது லட்சம் மதிப்புடைய சொத்துக்கள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே தற்பொழுது அவர் தாக்கல் செய்த சொத்து மதிப்பை வைத்து பார்க்கும் பொழுது கடந்த ஐந்து வருடங்களில் இவரது சொத்து மதிப்பு பத்து மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதனால் ஊழல் செய்கிற ஒருவர் பதவியில் அமர்த்தப்பட்டால் இப்படித்தான் தனது சொத்தை பெருக்கிக் கொள்வார் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இவரது வேட்புமனு தாக்கல் உள்ளது என்று தற்போது இணையதளங்களில் விமர்சனங்கள் தாறுமாறாக முன்வைக்கப்படுகிறது.